தொப்பூர் அருகே ஜருகு என்ற பகுதியில் வசித்து வரும் ரங்கநாதன் அமுதா தம்பதியருக்கு கடந்த 1996ஆம் ஆண்டு முதலில் பெண் குழந்தை பிறந்தது. தர்மபுரி மாவட்டம் தொப்பூர் அருகே ஜருகு என்ற பகுதியில் வசித்து வந்த ரங்கநாதன் அமுதா தம்பதியருக்கு கடந்த 1996ஆம் ஆண்டு முதலில் பெண் குழந்தை பிறந்தது. பிறகு பல வருடம் கழித்து மீண்டும் இரண்டாவதாக பெண் குழந்தை பிறந்தது. குடும்ப வறுமையின் காரணமாக அமுதா இரண்டு பெண் குழந்தைகளை வளர்க்க முடியாமல் இரண்டாவதாக பிறந்த பெண் குழந்தையை சேலம் அரசு மருத்துவமனையில் கிறிஸ்தவ மிஷன் நிறுவனத்திற்கு தத்து கொடுத்து விட்டார். பின்பு நெதர்லாந்து நாட்டைச் சேர்ந்த பியட் அகிதா தம்பதியர் அந்த பெண் குழந்தையை தத்தெடுத்து அமுதவல்லி என்ற பெயர் சூட்டி வளர்த்து வந்தனர். இந்நிலையில் 23 வயதை அடைந்த அந்த இளம்பெண் தமது பெற்றோர் சிகப்பாக உள்ளார்கள், ஆனால் தான் மட்டும் மாநிறமாக இருக்கும் காரணத்தை தெரிந்து கொள்ள விருப்பப்பட்டார். மேலும் நெதர்லாந்து நாட்டில் உள்ள மற்ற பெற்றோருக்கு பிறந்திருக்கும் குழந்தைகள் சிகப்பாக இருப்பதைக் கண்டு சந்தேகப்பட்டு பெற்றோரிடம் கேட்டுள்ளார். இதனையடுத்து அமுதவல்லி தொடர்ந்து தொல்லை கொடுத்ததால் தன்னை இந்தியாவில் உள்ள தமிழகத்தில் தத்தெடுத்து வந்ததாக தெரிவித்தனர். இதனால் தன்னை ஈன்றெடுத்த தாயை காண பல முறை தனது வளர்ப்பு தாயிடம் முறையிட்டு பெற்றோர்கள் சம்மதத்துடன் இந்தியாவிற்கு வந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து தர்மபுரி மாவட்டத்தில் உள்ள தனது தந்தை ஊரான ஜரூக்கு சென்றுள்ளார். அங்கு அப்பா இறந்த நிலையில் சேலம் மாவட்டம் காடையாம்பட்டி அருகே உள்ள பூசாரிப்பட்டி இந்திரா நகருக்கு சென்று அவரது தாய் மற்றும் உறவினர்களை சந்தித்தார். அப்போது தாயும் மகளும் நேரில் கண்டவுடன் கட்டியணைத்து முத்தமழை பொழிந்து தனது கையால் மகளுக்கு அமுதா உணவு பரிமாறியதை பார்த்து குடும்ப உறவினர்கள் நெகிழ்ச்சியடைந்தனர். பிறகு அவருக்கு சிறப்பாக அலங்கரித்து தமிழ் கலாச்சாரங்களை சொல்லிக் கொடுத்து கேக் வெட்டி.